ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெனஸ்டேவோட மினி vlog. இன்னைக்கு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நம்மளோட செகண்ட் சேனலுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெமெடிஸ் என் ஃபேஸில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு செட் ஆகிறது எல்லாமே நம்மளோட செகண்ட் சேனலான ட்ரெஸ்ஸா மேக் ஓவர் ஆர்டிஸ்டி அந்த சேனலை நான் எல்லாமே வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி face pack, remedies, home remedies எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அந்த சேனலையும் போய் நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட டைட்டிலில் அந்த சேனலோட நேம் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன், மறக்காமல் போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் ரொம்ப நாளாக செய்யணும்னு நினச்சி வச்சுருந்த இந்த ரெசிபி நான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு அல்டிமேட்டாக வந்திருந்தது. கொஞ்சமாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதுக்கே வயிறு நம்பிடுச்சு. அதனால் கொஞ்ச நேரம் வந்து இந்த மெஹந்திலாம் போடலான்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு டிசைன் எடுத்து வச்சிருந்தேன். அதில் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிசைன் எடுத்து நானும் வந்து பார்த்து பார்த்து போட்டு ஏதோ ஒரு அளவுக்கு வந்து பார்க்குற மாதிரி கொண்டு வந்திருக்கேன். இந்த டிசைன் என்னோட கைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ அந்த மெஹந்தி கோன் முடிகிற வரைக்கும் முன்னாடி பின்னாடி எங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அது எல்லா இடத்துலையும் ஃபில் பண்ணி எப்படியோ ஒரு டிசைனை கொண்டு வந்துட்டேன். இன்னைக்கு டே ரொம்ப சூப்பராக போச்சு. நாளை பார்க்கலாம்.